வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து நம்ம வண்டியோடைய GPS மாட்டியிருக்கோம். வண்டி வாங்கினதை விட வண்டியை பாதுகாக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதனால தான் நம்ம வண்டியில் வந்து இப்போ வந்து GPS போட்டிருக்கோம். இது வந்து நம்ம மொபைல்லே வந்து பார்த்துக்கரலாம். வண்டி எங்கே போகுது, எங்கே வருது, எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது, எத்தனை தடவை ஆன் ஆஃப் பண்ணியிருக்கு, டிரைவர் எங்கே வண்டியை ஓரம் கட்டியிருக்காரு, எவ்வளோ நேரம் பார்க்கிங்கில் இருக்குது, இந்த மாதிரி எல்லா விஷயமும் வந்து இந்த அப்ளிகேஷன்லேயே வந்து நமக்கு வந்து கிடச்சிரும். நம்ம வீட்டிலேருந்து மொபைல்லேருந்தே நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி எத்தனை கிலோமீட்ரு எங்கே போகுது அப்படிங்கிற துல்லியமான விவரம் வந்து இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிறீங்க, அதை தான் இப்போ பார்த்துக்கிறீங்க. உங்களுக்கு பார்த்தாவே நல்லா தெரிஞ்சிருக்கும். இது வந்து நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். நம்ம எங்கேயாவது வண்டியை நிப்பாட்டிட்டு போகிறோம், இல்லை ஏதாவது ஒரு பிரேக் டவுன் ஆகுது, வண்டியை விட்டுட்டு போகிறோம் அப்படின்னா இது வந்து நம்மளை வந்து ரொம்ப பாதுகாப்போம். ஏன்னா வைப்ரேஷன் முதற்கொண்டு இருக்குது. யார் வந்து வண்டியில் உட்காந்தாலும் நமக்கு வந்து அலர்ட் வந்து நம்ம மொபைலில் கிடச்சிரும். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான அப்ளிகேஷனாக இருக்குது. இந்த அப்ளிகேஷன் தான் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேங்க. கடைசியில் அந்த அப்ளிகேஷன் வருது. கான்டாக்ட் நம்பர் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக தரேன். நன்றி, வணக்கம்.